வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் காஞ்சி மகா பெரியவா அவருடைய அற்புதம், அவர் நிகழ்த்திய அற்புதத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு முழு விவரமாக பார்க்க போகிறோங்க. அனுஷத்தின் அற்புதம், அதை பற்றி நம்ம முழு விவரமாக பார்க்கலாம். காஞ்சி மகா பெரியவாளை பற்றி நம்ம கேட்டாலே நமக்கு மோட்சம் பெறலாம்ங்க. இதை யாரெல்லாம் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டு இருக்கிறீர்களோ உங்களுக்கு கண்டிப்பாக மகா பெரியவா ஒரு வழியை காட்டுவார். நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்க, ஆல் என்கின்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். அதாவது நம்ம இன்னைக்கு அனுஷ நட்சத்திரத்தின் சிறப்பு பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது நமக்கு ஐஸ்வர்யத்தையும் மற்றும் செல்வ செழிப்பையும் அள்ளி அள்ளி கொடுக்கின்ற மகாலட்சுமி அவதரித்த நாளும் சரி, மற்றும் நவக்கிரகங்களில் இருக்கின்ற சனி பகவான் அவதரித்த நாளும் சரி, மற்றும் ஆஞ்சநேயர் அனுமன் அவதரித்த நாளும் சரி, அனுஷம் என்ற நட்சத்திரத்தில் இவர்கள் அவதரித்த நாளாக மேலும் காஞ்சி மகா பெரியவா இந்த அனுஷ நட்சத்திரத்தை சிறப்பு மிக்க நட்சத்திரமாக காஞ்சி மகா பெரியவா அவதரித்த நாளே அனுஷ நட்சத்திரத்தில் அவர் அவதரித்தார். அதாவது பஞ்சபூதங்களில் ஒருவரான வாயு பகவான் அவருக்குரிய நட்சத்திரமும் அனுஷ நட்சத்திரம்ங்க. இப்போ நம்ம உப்பு நீர் நன்னீரான கதையை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு காலத்தில் ஒரு நாள் ஆந்திரா மாநிலத்துக்கு காஞ்சி மகா பெரியவா அவருடைய சீடர்கள் எல்லாரையும் சேர்த்துண்டு எல்லாருமா சேர்ந்துண்டு யாத்திரை சென்றார்களாம். யாத்திரை எல்லாருமா சேர்ந்து போயிட்டே இருக்கும்போது அங்கு குளத்தில் தண்ணீரே கிடையாதாம். வறண்ட குளம், தண்ணீரே கிடையாது, மழை பெய்யவே இல்லையாம். காஞ்சி மகா பெரியவா அந்த இடத்துலையே தங்கலாம் அப்படின்னு சீடர்கிட்ட சொன்னாராம். சீடர்களும் இதை மறுக்காமல் சரி, காஞ்சி மகா பெரியவா கூறிய வாக்கை தெய்வ வாக்கா நினைத்து அந்த இடத்துலையே தங்கினார்களாம்.
இரவு முழுதும் அங்கே தங்கினார்களாம். மறுநாள் காலையில் காஞ்சி மகா பெரியவா எழுந்தவுடன், இங்கு ஏதாவது குளம் குட்டை ஏதாவது இருக்கிறதா, நான் நீராட வேண்டும் அப்படின்னு கேட்டாராம். அப்போது அந்த ஊர் மக்கள் சீடர்கள் அனைவரும் என்ன சொன்னார்களாம், பக்கத்தில் ஒரு குளம் இருக்கிறது, ஆனால் அந்த குளத்தில் தண்ணீரும் ரொம்ப குறைவாகவே இருக்கிறது, மழை வேற பெய்யவில்லை அப்படின்னு சொன்னார்களாம். அப்பொழுது காஞ்சி மகா பெரியவா என்ன செய்தாராம், சரி பரவாயில்லை, உப்பு தண்ணீராக இருக்கிறது அப்படின்னு சொன்னார்களாம். இவர் காஞ்சி மகா பெரியவா, சரி பரவாயில்லை, அந்த நீரையே எடுத்து நான் குளித்து விட்டு என்னுடைய நித்திய பூஜையை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னாராம். அதாவது அவர் இருக்கும் அந்த பூமி வறண்ட பூமியாக இருந்ததாம். அதாவது கிராமம், அந்த கிராமம் வறண்ட பூமியாக இருந்திருக்கு. மழையும் பெய்யவில்லை, பல வருடங்களாக மழை பெய்யவில்லை. குளத்தில் இருக்கிற நீரும் குறைவாக இருக்கிறது, உப்பு நீராக இருக்கிறது. ஆனால் அந்த உப்பு நீரை இவர் நீராடி விட்டு பூஜை செய்தாராம். பின்பு மகா பெரியவா தன்னுடைய பூஜையை முடித்து விட்டு அங்கிருந்து கிளம்பினாராம். அங்கிருந்து கிளம்பியவுடன் சிறிது நாட்கள் கழித்து என்ன செய்தாங்களாம், அந்த ஊர் மக்கள் மகா பெரியவாளை பார்க்கணும், அவரை பார்க்க வேண்டும் என்று எல்லாருமா சேர்ந்து மகா பெரியவாளை பார்க்கறதுக்கு வந்தார்களாம். பார்க்கறதுக்கு வந்த உடனே மகா பெரியவாளுடைய பாதங்களில் விழுந்து அவர்கள் ஆனந்த கண்ணீர் விட்டாராம். ஏன் ஆனந்த கண்ணீர் விட்டார் என்றால், அந்த குளம், நதி, நீர் அனைத்தும் என்னாகியதாம் குளம் குட்டை எல்லாம் நீரால் நிரம்பியுள்ளதாம். அதாவது மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி நல்ல மழை நீரால நிரப்பி இந்த குளம் குட்டை எல்லாம் நிறைய தண்ணீரோட இருந்ததாம். மற்றும் உப்பு நீராக இருந்த அந்த குளம் குட்டை என்ன ஆயிற்றுன்னா தேனாக இனித்ததாம். அந்த தண்ணீர் சுவையுடன் அற்புதமாக தேனாக இனித்ததாம். இதை கண்ட அந்த ஊர் மக்கள் அனைவரும் எல்லாரும் மகிழ்ச்சி ஆனந்தத்துடன் மகா பெரிவாளுடைய பாதத்தை வணங்கி தொட்டு வணங்கி அவரிடம் சரணடைந்தார்களாம். எங்களுடைய ஊர் காலம் காலமாக வறண்ட பூமியாக இருந்தது, மழையே நாங்கள் காணவில்லை, ஆண்டுதோறும் மழையே வராது, பல ஆண்டுகள் மழையே இல்லாத எங்களுடைய ஊர், எங்களுடைய கிராமம் மற்றும் வந்து எங்களுடைய குளம் குட்டை எல்லாம் வறண்ட பூமியாக இருந்தது. ஆனால் உங்களுடைய பாதம் பட்டவுடன் நீங்கள் வந்து இங்கே எங்களுடைய குட்டையில் குளத்தில் வந்து நீராடி, அந்த உப்பு நீரால் வந்து நீங்கள் நீராடி நித்திய பூஜையை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். அதனால் உங்களுடைய பாதம் பட்ட எங்களுடைய பூமியும் இந்த குளமும் வந்து மழையால் நிரம்பி உள்ளது. மழை பெய்தது மற்றும் வந்து அந்த குளம் உப்பு நீரால் நிறைந்த அந்த குளம் வந்து தேனாக இனிக்கிறது, நல்ல நீராக இருக்கிறது அப்படின்னு அந்த ஊர் மக்கள் வியந்து பாராட்டி கண்ணீர், ஆனந்த கண்ணீருடன் வியப்புடன் மகா பெரிவாளுடைய பாதத்தில் விழுந்து அவரை வந்து நமஸ்கரித்தார்களாம். அற்புதம், அதிசயம், மகா பெரியவா நிகழ்த்திய அதிசயம் இது. அற்புதம், அற்புத நிகழ்வு அப்படின்னே நம்ம இன்னைக்கு சொல்லலாங்க. அதாவது மகா பெரிவாளுடைய பாதம் பட்ட உடனே பாருங்க, அந்த பூமியில வறண்ட பூமி, மழையே காலம் காலமாக ஜென்ம ஜென்மமாக மழை இல்லாத வறட்சி, வறட்சி நிறைந்த பூமி வந்து மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டியிருக்கு. மேலும் அந்த குளத்துல குளிச்சிருக்காரு பாருங்க, உப்பு கலந்த குளம், உப்பு நீர். ஆனா உப்பு நீர் வந்து தேனாக இனிக்கிறது. அதாவது அவ்வளோ நீர் வந்து சுவையுடன் இருக்கிறது, தேன் மாதிரி சுவையாக இருக்கிற அந்த குளம் குட்டை எல்லாம் நிரம்பி வழிகிறதாம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையும் மகா பெரிவாளுடைய அருள் கடாட்சம் இருந்தால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கை வந்து செழிப்பாக அமையும், வளமாக அமையும். செல்வ செழிப்புடனும் ஆரோக்கியத்துடனும் நிறைந்து நம்முடைய வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகம். அதனால காஞ்சி மகா பெரியவா நிகழ்த்திய ஒரு அற்புதமான அதிசயமான நிகழ்வே இது வந்து சொல்லலாம்ங்க. காஞ்சி மகா பெரியவாளுக்கு தெரியும் அந்த இடத்தில் வந்து வறண்ட பூமி, சரி நம்ம வந்து இந்த இடத்துலயே தங்கலாம் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கார் பாருங்க அவருடைய சீடர்களுக்கு. அதாவது ஆந்திரா மாநிலத்துல வந்து எல்லாருமா சேர்ந்து யாத்திரை சென்றிருக்கிறார்கள். யாத்திரை செல்லும்போது சீடர்களிடம் வந்து ஒரு கிராமம் இருக்கிறது, அந்த வறண்ட கிராமம். சரி இவர் வந்து நம்ம இங்க தங்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே சீடர்களும் சரி தங்கலாம் அப்படின்னு மகா பெரிவாளுடைய வார்த்தைகளை மீறாமல் அங்கு தங்கி அவர் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார் மகா பெரியவா. அவரை பற்றி நான் இந்த வீடியோ போடுவதற்கே எனக்கு வந்து அப்படியே நான் ஒரு பெரிய பாக்கியம் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்லலாமுங்க. அவ்வளவு அதிசயம், அவ்வளோ அற்புதம் அவர் வந்து அந்த ஊர் மக்களுக்கு வந்து செய்திருக்கிறார். அதாவது காஞ்சி மகா பெரியவா வந்து அனுஷ நட்சத்திரத்தில் வந்து அவதரித்தார். அதனால் அனுஷ நட்சத்திரம் வரும்போது நம்ம வந்து மகா பெரியவாளுக்கு வந்து படத்துக்கு வந்து சந்தன குங்குமம் இட்டு நம்ம தூப தீபம் காண்பித்து நம்ம வந்து விளக்கை ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நம்ம செய்ய வேண்டும். பூக்களால் நம்ம அலங்காரம் செய்ய வேண்டுங்க. காஞ்சி மகா பெரியவாளுடைய அற்புதம். அதாவது அனுஷ நட்சத்திரத்தில் வந்து மகாலட்சுமிக்குரிய நாள், அள்ளி அள்ளி தருகின்ற, நமக்கு செல்வத்தை அள்ளி அள்ளி தருகின்ற லக்ஷ்மி மகாலட்சுமி அவதரித்த நாள். மற்றும் வந்து நவகிரகத்தில் இருக்கின்ற சனி பகவான் அவருக்குரிய நாள், அவர் அவதரித்த நாள். மற்றும் வந்து வாயு பகவான் அவதரித்த நாள். மேலும் வந்து இதை சிறப்பாக சிறப்பு மிக்க சிறப்புப்படுத்துவதற்காக அவதரித்தவர் வந்து நம்ம காஞ்சி மகா பெரியவா அனுஷ நட்சத்திரம். அதனால் அனுஷ நட்சத்திரம் அப்படின்னாலே வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம். அந்த அன்னைக்கு நாள் அனுஷ நட்சத்திர நாளில் வந்து நம்ம தவறாமல் நம்ம வந்து கோயிலுக்கு சென்று வரணும். மேலும் வந்து நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியமாக பகவானுக்கு படைக்கலாம்ங்க. காஞ்சி மகா பெரியவாளையை நம்ம நினைத்தாலே போகிறோம், நமக்கு வந்து நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். மற்றும் வந்து பல அதிசயமும் அற்புதமும் அவர் வந்து நிகழ்த்தி இருக்கிறார். எப்படி ஆந்திர மாநிலத்தில் அந்த கிராமத்தையே வந்து வளம் செழிப்பு நிறைந்த கிராமமாக மாற்றியுள்ளார். நீர் வந்தாலே என்ன ஆகும்னா மக்கள் வாழ்வார்கள். எப்படி மக்கள் வாழ்வார்கள்னா, மேலும் வந்து கிராமத்தில் வந்து என்ன ஆகும்னா நெற்கதிர்கள் நல்லா செழுமையாக நல்லா வளரும். மற்றும் அவர்களுக்கு பஞ்சம் பட்னி எதுவுமே இருக்காது, வறட்சி எதுவும் இருக்காது. செல்வ செழிப்புடன் அவர்கள் வந்து அந்த ஊரில் வாழ்வார்கள். மற்றும் ஆரோக்கியத்துக்கு குறைவே இருக்காது. நல்ல நீர், நன்னீர், உப்பு நீர் வந்து நன்னீராக மாறிய அதிசயம் அற்புதம் அந்த கிராமத்தில் நிகழ்த்திய காஞ்சி மகா பெரியவா திருவடிகளே சரணம். காஞ்சி மகா பெரியவா திருவடிகளே சரணம். காஞ்சி மகா பெரியவா திருவடிகளே சரணம். திருவடிகளே சரணம் சரணம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகளே சரணம். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வருங்க. அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்முடைய சேனலில் வந்து நிறைய டிவோஷனல் சாங்ஸு, மந்திரங்கள் மற்றும் வந்து பூஜை முறைகள் இருக்கிறது. அப்புறம் வந்து குக்கிங் வீடியோஸ் இருக்குது, எஜுகேஷ்னல் வீடியோஸ் இருக்குது, அப்புறம் இன்ஸ்பிரேஷ்னல் வீடியோஸு, மோட்டிவேஷ்னல் வீடியோஸு, இதெல்லாம் நிறைய அப்லோடு பண்ணியிருக்கேங்க. போய் பார்த்து பலனடைவீர்கள். நிறைய ஷார்ட்ஸும் அப்லோடு பண்ணியிருக்கேங்க. பயனுள்ள தகவல்கள் நிறைய நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. போய் பார்த்து பலனடைவீர்கள். நன்றி, வணக்கம்.